ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாவைக்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. முக்கியமாக சுகர் பேஷண்ட் வந்து பாவைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது சர்க்கரையோட அளவு வந்து கட்டுப்படுத்துறதுக்கு பாவைக்காய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் இந்த பாவைக்காய் சாப்பிட்டதுக்கப்புறம் சில உணவுப் பொருட்களை கண்டிப்பாக நம்ம தவிர்க்க தான் செய்யணும். அதில் ஃபஸ்ட்டு பாவைக்காய் சாப்பிட்டதுக்கப்புறம் பால் குடிக்கிறதை தவிர்க்கணும். வயிற்று தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்தும். அதே மாதிரி பாவைக்காய் சாப்பிட்டதுக்கப்புறம் முள்ளங்கி சாப்பிடவும் கூடாது. தொண்டையில் வந்து அமிலத்தன்மை அப்புறம் சளியும் ஏற்படுத்தும். ஆல்ரெடி சளி இருமல் உள்ளவங்க வந்து பாவைக்காய் சாப்பிட்டதுக்கப்புறம் முள்ளங்கி சாப்பிட்றத தவிர்க்கலாம். அதே மாதிரி மாம்பழமும் சாப்பிடக்கூடாது. வாந்தி, எரியும் உணர்வு, குமட்டல் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தும். ரெண்டுமே ஜீரணிக்க வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிடும். அதே மாதிரி நம்ம பாவைக்காய் சாப்பிட்டதுக்கப்புறம் தயிர் சாப்பிட்றதையும் அவாய்ட் பண்ணிடணும். நார்மலாக நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் தயிர் மோர் வந்து சாப்பிட்றது பழக்கமாக ஏற்படும். இந்த தயிரில் உள்ள லாக்டிக் அமிலம் வந்து பாகற்காயில் உள்ள சத்துக்களோட எதிர்வினை புரியும். ஸோ தோல் தடிப்பு, அரிப்புலாம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் தவிர்த்திடலாம்.